Thirukkural அதிகாரம் 108. கயமை. மக்களே போல்வர் கயவர் அவரன்ன ஒப்பாரி யாங்கண்டதில். கயவர் வெளித்தோற்றத்தில் மனிதரைப் போலவே இருப்பர். விலங்கு பறவை போன்ற பிற இனங்களில் அவருக்கு ஒப்பானவரை நான் கண்டது இல்லை. நன்றறிவாரிற் கயவர் திருவுடையர் நெஞ்சத்து அவலம் இலர். நல்லது கெட்டதை அறிந்தவரைக் காட்டிலும் கயவர் செல்வம் உடையவர் ஆவர். காரணம், கயவர் நல்லத கெட்டது என்ற கவலையே நெஞ்சில் இல்லாதவர். தேவர் அனையர் கயவர் அவருந்தாம் மேவன செய்தொழுக லான். தம்மை கட்டுப்படுத்துவார் இல்லாமல் தாம் விரும்பியபடி எல்லாம் செய்து வாழ்வதால் கயவர் தேவரை போன்றவராவர். அகப்பட்டி ஆவாரை காணின் அவரின் மிகப்பட்டுச் செம்மாக்கும் கீழ். தனக்கும் கீழாக தான் விரும்பியபடி எல்லாம் வாழும் நாய் போன்றவரைக் கண்டால் அவரை காட்டிலும் மேலாகத் தன் நிலையை காட்டி கயமை இருமாப்பு கொள்ளும். அச்சமே கீழ்களது ஆசாரம் எச்சம் அவாவுண்டேல் உண்டாம் சிறிது. கயவர்களிடம் நல்லொழுக்கம் இருந்தால் ஆட்சியைப் பற்றிய பயமே காரணமாகும். அதையும் மீறி அவர்கள் ஆசைப்படும் பொருள் கிடைப்பதாக இருந்தால் அதனாலும் கொஞ்சம் ஒழுக்கம் இருக்கும். அரைபறை அன்னர் கயவர்தாம் கேட்ட மறை பிறர்க்கு உய்த்துரைக்கலான். தாம் அறிந்த ரகசியங்களை பிறரிடம் வலியச் சென்று சொல்லுவதால் அடிக்கப்படும் பறையை போன்றவர் கயவர். ஈங்கை விதிரார் கயவர் கொடிருடைக்கும் கூன்கையர் அல்லாதவர்க்கு. தாடையை உடைக்கும் முறுக்கிய கை இல்லாதவர்க்கு கயவர் தாம் உண்ட கழுவிய ஈர கையை கூட உதரமாட்டார். சொல்ல பயன்படுவர் சான்றோர் கரும்புபோல் கொல்ல பயன்படும் கீழ். இல்லாதவர் சென்று தம் நிலையைச் சொன்ன அளவில் சான்றோர் இரங்கிக் கொடுப்பர். கயவர்களோ கரும்பை பிழிவது போல் பிழிந்தால்தான் கொடுப்பர்.
உடுப்பதூஉம் உண்பதூஉம் காணின் பிறர்மேல் வடுகாணவற்றாகும் கீழ். பிறர் நன்கு உடுத்த உண்ணக் கண்டால் அவர்மீத குற்றம் காணும் ஆற்றலை உடையவர் கயவர். எற்றுக்குரியர் கயவர் ஒன்று உற்றக்கால் விற்றற்கு உரியர் விரைந்து. தமக்கு லாபமோ நட்டமோ வரும் என்றால் தம்மை பிறர்க்கு அடிமை ஆக்குவர். இதற்கு அன்றி வேறு எந்தத் தொழிலுக்கு கயவர் உரியர் ஆவர்?